எந்த வேணாலும் வாங்கிக்கிட்டோம், OTP மட்டும் கொடுக்காது. OTPயை கொடுத்தீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட் காலி. அதனால இது வந்து உங்களுடைய பணத்தை கொள்ளை போவதற்கு உண்டான வழியாக இருக்கும். ஆகவே மக்களிடத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம் OTP கொடுக்காதீங்க. காவல்துறையை கேட்டதெல்லாம் இந்த மாதிரி சைபர் கிரைமுக்கு நீங்க அடித்தளம் அமைத்து அவர்கள் கொள்ளையடிப்பதற்கு உண்டான வழியை தடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்களே அதற்கு உடந்தை என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நிலைப்பாடு தான் இன்றைய தினம் புதுவையில் இருக்கின்றது. ஆகவே இந்த காவல்துறை நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பா யார் பண்றாங்க? குறிப்பா எந்த அமைப்பு பண்றாங்க? யார் பண்றாங்க?
சமூக அமைப்பினர் சொன்னார்.
சமூக அமைப்புகள் நிறைய அதாவது இதுக்கு வந்து யார் வேணாலும் பண்ணலாம். நீ ஒரு இதுக்கு வந்து காரணமே வேண்டியதில்லை. ஒருத்தவன் போறான்னா அவன் பேரை சொல்லி இன்னொருத்தவனும் போடலாம், இன்னொருத்தவனும் போடலாம். எந்த அடையாள அட்டை கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு அமைப்பு பண்றாங்க, இதே அமைப்பை வச்சுட்டு இன்னொருத்தவன் வேற ஒரு இடத்துல போய் பண்ணா அந்த அமைப்பு தானே பொறுப்பாகும். அதனால OTP யார் இருந்தாலும் நீங்க கொடுக்காதீங்க, யாரா இருந்தாலும். அதாவது நீங்க என்ன சொல்லுங்க, குடும்பத்திலேயே நம்ம கொடுக்க கூடாதுன்னு சொல்றோம். ஆனா வந்து எல்லார்ட்டையும் கொடுத்தீங்கன்னா, இது மாதிரி அமைப்புல கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பணம் வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, கொள்ளை போவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். கொண்டு போய் சைபர் கிரைம்ல கொடுத்துருக்குறாங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எல்லா இடத்துலயும் நடக்குது, இந்த இடம் அந்த இடம்னு இல்லை. இப்ப வந்து இப்ப தெரிஞ்சதுதான் இது, இன்னும் தெரியாது எங்க இருக்குதுன்னு தெரியாது. ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இத அங்க இருக்கக்கூடிய ஆதரவோடு நடக்கிறதுன்னு சொல்றாங்க. அதனால மற்ற இடத்திலேயும் நடப்பதற்கு உண்டான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இது போதைப் பொருளை போல புதுவையில பறந்து விரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் மக்கள் விழிப்பு.
காவு.
ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. இதுல நாம வந்து பொதுமக்களை நாங்க என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அரசாங்கம் இந்த இவர்களுக்கு துணையாக இருக்கின்றது. இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு, சைபர் கிரைம் பண்றவங்களுக்கே அவங்க துணையா இருக்கிறாங்க. அதனால வந்து வந்து வருங்காலத்துல சைபர் கிரைம் அதிகமாக ஆவறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, சூதாட்டம், அது மட்டும் இல்ல போதைப் பொருள் இருந்தது போக இப்ப சைபர் கிரைமே பாண்டிச்சேரியில ஒரு சென்டரா இருக்கு. அந்த சைபர் கிரைமுடைய சென்டர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சைபர் கிரைமுடைய பிரான்ச்சஸ் எங்க இருக்குது? வெளியூர்ல, வெளி மாநிலத்துல இருந்தா கூட இருக்கிறாங்க. இங்க இருந்து கொள்ளடிக்கிறாங்க. அவங்கள போய் பிடிக்க கூட முடியல. பிடிச்சாலும் நம்ம காவல்துறை காசு வாங்கின்னு விட்டுடுறாங்க. இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அதனால இந்த காவல்துறை உடனடியாக இந்த இது போன்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும்.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை போடுறது, அது மட்டுமல்ல விபச்சாரத்துக்கு துணை போவது போல இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம். மதிப்புக்குரிய ரங்கசாமி அவர்கள் இதற்கு உண்டான முனைப்பான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து எல்லா மக்கள் மத்தியில எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் கொலை கொள்ளை மதுபானம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூதாட்டம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசா அது கூட சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம். இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய அரசாங்கம் யார் என்று பார்த்தால் மதிப்பிற்குரிய ரங்கசாமி அரசாங்கம் தான் சொல்லணும். அவர் வந்து இதன் மீது தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும்.